ஆ வெண்டைக்காய் வச்சு அதே சாம்பார் தானா?
ம் இல்லைம்மா, இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு காரக்குழம்பு வைக்கலாம்.
ஆ.
பூண்டுலாம் நிறைய உரித்து போட்டு சின்ன வெங்காயம் போட்டு சூப்பராக.
ம்.
உனக்கு காரக்குழம்பு பிடிக்கல வெண்டைக்காய் இப்போ காரக்குழம்புனா, அதனால இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு வாங்க பார்க்கலாம்.
ஆ.
சட்டி சுட்டோன்னே கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயமும் பொரிஞ்சோடனே நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அப்படியே ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பெருசு பெருசாக. அப்புறம் ஒரு கட்டி பூண்டு எடுத்து அதையும் உரித்து வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விட்ருங்க. வதங்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து இந்த பக்கம் இப்போ வந்து இது அடுப்பில் வெறும் வானல், எண்ணெய்லாம் ஊற்றாமல் வெறும் வானலில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டு வச்சுருக்கேன். இதில் த எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வெறும் வானலில் சேர்த்து வச்சு வதக்கி வச்சுருக்கேன். இப்படி தான் பாருங்கள், இப்படி போட்டோன்னா நம்மளுக்கு அந்த வழவழப்பு தன்மை இருக்காது. வெண்டைக்காய் குழம்பு சாம்பார் கூட இப்படியே போட்டு வைக்கலாம். நீங்கள் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது, சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நான் ரெண்டு தக்காளி எடுத்து கழுவிட்டு அரைஞ்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்டோடனே இன்னும் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் மொத்த குழம்புக்கும் சேர்த்துட்டேன். நான் எவ்வளோ வைக்க போகிறேனோ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சீக்கிரம் நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரம் நல்லா வதங்கிடும் தக்காளி. அதனால தான் உப்பு சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். பாருங்கள், கொஞ்சமாக புளி எடுத்துகிட்டு நான் இப்போ எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, நாங்கள் நாலு பேருக்கு எடுத்திருக்கேன். எங்கள் நாலு பேருக்கு ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான் இப்போது. அது மாதிரி இப்போ பாருங்கள், தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த பக்கம் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் இதோடய சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விட்டுடலாம். நல்லா அடுப்பை வந்து ஆனில் வச்சே வதக்குங்க. அப்போ தான் சீக்கிரம் எல்லாம் வதங்கி வரும்.
நல்லா அப்படி வதங்கினோடனே பாருங்க, நல்லா தக்காளியெல்லாம் நல்லா உப்பு போட்டோம்ல நம்ம, அதனால சீக்கிரம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூனு இது வந்து வீட்டு மிளகாத்தூளுங்க, நம்ம வீட்டிலே அரைக்கிறது. அதனால் இது காரம் இருக்காது. அதனால் இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வந்து எல்லாம் மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைப்போம். அதனால் காரமாக இருக்காது. அதனால் இதை நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த புளி தண்ணியும் இதோட எடுத்து ஒன்றா ஊற்றி விட்ருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி, புளி தண்ணி எல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஆன்லேயே தான் இருக்கும். ஒரு தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. வந்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ வழவழப்பு தன்மையே இருக்காது குழம்பு. இது மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுப்பை சிம்மில் வச்சு இது வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி விட்ருங்க. ஏன் விளக்கெண்ணெய் கா காரக்குழம்பு வைக்கும்போது ஏன் விளக்கெண்ணெய் ஊற்றி வைக்கிறாங்கன்னா, புளிங்கிறது வந்து உடம்பு ஹீட்டு. விளக்கெண்ணெய் ஊற்றினோம்னா நம்ம உடம்பு குளிர்ச்சியாக்கும். அதனால தான் நம்ம காரக்குழம்பு எந்த காரக்குழம்பு வச்சாலும் கொதிக்கிற சமயத்தில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சோம்னா உடம்பு வந்து ஹீட்டும் குளிர்ச்சியும் சமநிலையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் காரக்குழம்புல எல்லா காரக்குழம்புலையும் விளக்கெண்ணெய் ஊற்றி வைப்பாங்க. பாருங்கள், இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கரண்டி எடுத்துகிட்டு மூடி வச்சுருவோம்.